என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் அருகே உள்ள பஞ்சவதி கபாலீஸ்வரர் மகாதேவ் ஆலயத்தில் சிவபெருமானுக்கு முன்பு நந்தியே வைக்கப்படவில்லை. நாட்டிலேயே நந்தி இல்லாத சிவன் கோவில் இது ஒன்றுதான். ஒருமுறை இந்திர சபையில் பிரம்மனுக்கும் சிவனுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாம். கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மனின் தலையை கொய்தார். இந்த செயலால் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இதற்கு பரிகாரம் தேடி பூலோகம் முழுவதும் சுற்றினார். சோமேஸ்வரர் என்ற இடத்திற்கு சிவன் வந்தபோது பசு ஒன்று தன் கன்றுடன் பேசிக்கொண்டிருப்பதைக் கண்டார். பிரம்மகத்திய பாவத்திற்கு ஆளான கன்று ஒன்று தாய் பசு பரிகாரம் சொல்லிக் கொண்டிருந்தது. பஞ்சவதி அருகே வந்ததும் கோதாவரி ஆற்றில் பசும் கன்று நீராடி தன் தோஷத்தை போக்கியது. பழைய நிலைமைக்கு திரும்பியது. அதே இடத்தில் சிவனும் நீராடி தனது பாவத்தை போக்கிக் கொண்டார். பின்னர் அருகிலே இருந்த மலையிலேயே குடிக்கொண்டார். சிவபெருமானை பின்தொடர்ந்து சென்ற பசு அவருக்கு முன் மண்டியிட்டு அமர்ந்தது. ஆனால் அதற்கு சிவன் ஒப்புக்கொள்ளாமல், என்னை பிரம்மகத்தி தோஷ பாவத்திலிருந்து விடுவித்ததால் நீ குருவுக்கு சமமானவர், அதனால் தன் முன் அமர வேண்டாம் என்று நந்தியை கேட்டுக்கொண்டார். ஆனால் நந்தியோ சிவபெருமானின் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியால் கோவிலிலிருந்து வெளியே வர மறுத்தது. தன்னை அனுமதிக்குமாறு சிவனிடம் மன்றாடியது. இருப்பினும் சிவபெருமான் கண்டிப்புடன் வெளியேறச் சொன்னதால் அந்த சிவாலயத்திலிருந்து கண்ணீருடன் வெளியேறியது நந்தியம் பெருமான்.
நண்பர்களே, நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.